உனக்கு கொடுத்த டைம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. நான் கேக்குற கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லு. பார்த்திபனை உன் மனசுக்கு புடிச்சுதான் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, இல்ல உன்னை பெத்தவங்க வற்புறுத்தலால இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியா? இந்த பிடிக்காத கல்யாண வாழ்க்கையில இருந்து நான் உனக்கு விடுதலை வாங்கி தரேன்.
எனக்கு
சொல்லு.
பெரியம்மா, பெரியம்மா, தாலி கிடைச்சிருச்சு.
என்னம்மா? என்னம்மாச்சு?
அங்க அத்தனை பேர் முன்னாடி மனசுல நினைச்சதெல்லாம் கொட்ட முடியாது. அதான் உன்னை தனியா பார்க்க வந்தேன். உன் மனசு புண்படுற மாதிரி பேசியிருந்தா இந்த அம்மாவை மன்னிச்சிடுறேன்.
அம்மா, என்னம்மா நீ இதுக்கெல்லாம் ஏம்மா? முதல்ல நீ அழாத.
திருமங்கலத்தை காணுங்கிற பதட்டத்துல என்னையும் அறியாம ஒண்ணு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டேன்டி. என்ன மன்னிச்சிருடி செல்லம்.
ஐயோ அம்மா அழாதம்மா, ஏம்மா இப்பெல்லாம் பண்ற? நீ உட்காரு, அழாத. இங்க பாரு, ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்மா.
எவ்வளவு அழுதாலும் இந்த துக்கம் தீராதுடி. பெத்தவங்களுக்காக, நாங்க தந்த வாக்குக்காக உன்னை நீயே சமாதானப்படுத்திக்கிட்டு இந்த வாழ்க்கையை ஏத்துக்கிட்டு எங்களுக்காக இந்த அவமானம், வேதனை இது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு எங்க கௌரவத்துக்காக பிடிக்காத வாழ்க்கைய வாழறியே, உன்னை என்னன்னு சொல்லி கூப்பிடுறது? நீ என் புள்ள இல்லடி, என் கொலை சாமிடி.
மா மா விடுமா, ப்ளீஸ் அழாத. தான் தாலி கடிச்சிடுச்சுல்ல, பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு. இப்ப எதுக்கு நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? இப்படி நீ ஃபீல் பண்ணி அழுதா நடந்ததெல்லாம் மாறிடுமா? அழுது என்னம்மா ஆக போகுது? விடு.
பெத்த மனசு தாங்க மாட்டேங்குதுடி. நானே ஒண்ணு சந்தேகப்பட்டுட்டேனே. இதெல்லாம் அடுக்குமா?
உனக்கு பார்த்திபன் கூட வாழ பிடிக்கலன்னு தாலிய நீயே மறைச்சு வச்சு நீயே டிராமா பண்றேன்னு பெத்தவ நானே சந்தேகப்பட்டேனே. ஐயோ, எவ்வளவு அசிங்கம் இது! எவ்வளவு கேவலமான எண்ணம் என் மனசுல ஓடி இருக்கு. ஐயோ, உன் முன்னாடி நிக்கவே எனக்கு தகுதி இல்லடி. என் செல்லம் காவியா, நீ எவ்வளவு வசந்த பொண்ணுடா. உன்னை பார்க்க எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? நீ நல்லா இருப்ப, ரொம்ப நல்லா இருப்ப. நூறு வருஷம் நீ நல்லா இருப்ப. என் மனசு நிறைஞ்சு சொல்றேன், நீ ரொம்ப நல்லா இருப்ப. நீ பெருவாழ்வு வாழ்வடா, நீ நிச்சயமா நல்லா இருப்ப. இங்க பாரு, அழாத, நீ கவலைப்படக்கூடாது, எல்லாம் சரியாயிடும். உன்கிட்ட இருந்து போன சந்தோஷம் கண்டிப்பா திரும்பி வரும். காலம் எல்லாத்தையும் மாத்திடும். நீ பாத்துக்கிட்டே இரு. உன் மனசுல இருக்கிற காயம் எல்லாம் ஒரு நாள் சொடுக்கு போட்ட மாதிரி ஆறி காணாம போயிடும்.
காயம் சுலபமா ஆறிரும்மா, அது விட்டு போன வடு போகாதுல்லம்மா. காலா காலத்துக்கும் அந்த இடத்துல ஒரு வடு இருந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும்ல.
காவியா,
போதும்மா, போதும். எதையும் பேச எனக்கு இஷ்டம் இல்லை. ரொம்ப டயர்டா இருக்குமா, எல்லாத்தையும் நினைச்சு ரொம்ப டயர்டா இருக்கு. நான் கொஞ்சம் தனியா இருக்கேம்மா, ப்ளீஸ்.
நான் உன் கூட இருந்து பேசினா
அம்மா பேசுறதுதாம்மா எனக்கு வேண்டாம். தயவு செஞ்சு என்னை கொஞ்சம் தனியா விடு. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
சரி, உன் இஷ்டம். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன் காவியா, நீ எங்களுக்காகவும் உங்க அக்காக்காகவும் உன் வாழ்க்கைய தியாகம் பண்ணி நிக்கிற. பெத்த பொண்ணுக்கு நன்றி சொல்றது ரொம்ப சங்கடம்டி. நான் அதையும் மீறி சொல்றேன். ரொம்ப நன்றி காவியா, ரொம்ப நன்றி.
அம்மா ப்ளீஸ்மா, போதும்மா. தயவு செஞ்சு நீ எழுந்து போம்மா, என்னை கொஞ்சம் தனியா இருக்க விடு ப்ளீஸ்.
அக்கா, என்னக்கா இது? அந்த பொண்ணு புரிஞ்சுக்கவே முடியல. நம்ம எல்லார் முன்னாடியும் பார்த்திய பிடிக்காத மாதிரி காட்டிக்கிறா.
ம்,
அத நம்பிதானேக்கா நீ பஞ்சாயத்து வச்ச. இப்படி திடீர்னு அத்தனை பேர் முன்னாடியும் வந்து எனக்கு அருணாச்சலம் வீட்டுக்கு மருமகளா வாழதான் பிடிக்கும்னு சொல்லிட்டா?
நானும் இதை எதிர்பார்க்கல மஞ்சு.
ஏங்கா, அவளுக்கு பார்த்தி கூட வாழ இஷ்டம் இல்லனா இது எப்படிப்பட்ட சந்தர்ப்பம்? வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. எதுக்காக இப்படி பேசுறா?
அதாண்டி எனக்கும் புரியல. நான் உடைஞ்சு போயிருக்கேன். என் பொண்ணுக்கு நல்லது நடந்துருச்சு. இத்தனை வருஷமா அவ நினைச்சது நடக்க போகுதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். படக்குன்னு எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதை என்னால ஏத்துக்கவே முடியல மஞ்சு.
அப்ப அந்த காவியாக்கு பார்த்திபன் கூட வாழ இஷ்டமா?
நிச்சயமா இல்லடி. ஏண்டி மஞ்சு, அவன் கூட உட்கார்ந்து சாப்பிட கூட பிடிக்காதவ, அவன் குடுக்கற தண்ணிய கூட குடிக்காதவ அவனோட வாழ்ந்துருவாளா? பைத்தியக்காரத்தனமா இல்ல?
அப்புறம் எப்படிக்கா இது?
வேற என்னமோ நடந்திருக்கு. இல்லனா பார்த்தி அவகிட்ட ஏதாவது பேசி கன்வின்ஸ் பண்ணிருப்பான். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, இந்த அருணாச்சலா அவகிட்ட ஏதாவது பேசி அவ மனச மாத்திருப்பான்.
இல்லக்கா, அவளை வற்புறுத்தி கழுத்துல தாலிய ஏத்துக்க வச்சதே அவளோட அப்பா துரைதான். அவர்தான் என்னமோ பேசி கண்டிப்பா அவளை கன்வின்ஸ் பண்ணிருக்கணும். நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
எது எப்படியோ மஞ்சு, இதுல நாம தோத்து போய் நிக்கிறோம். என் பொண்ணு இன்னும் தனிமரமா நிக்கிறா. அதாண்டி மனசு ஆற மாட்டேங்குது.
அப்ப அவ்வளவுதானாக்கா? இதுக்கு மேல நாம எதுவுமே செய்ய முடியாதா?
இல்ல மஞ்சு, எனக்கு அந்த நம்பிக்கை போயிடல. என்னைக்கு இருந்தாலும் எப்படி இருந்தாலும் காவ்யா பார்த்திபனை விட்டு பிரிஞ்சு போக தான் போறா. அவங்க நடந்துக்கிறதுல இருந்தே எனக்கு நல்லாவே தெரியுது. இது நமக்கு கிடைச்ச ஒரு சந்தர்ப்பம். இப்ப மிஸ் ஆயிடுச்சு. ஆமா, ஆனா அடுத்தடுத்த சந்தர்ப்பம் வந்தே தீரும்.
ஆமா இல்ல, மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணா ஏதாவது ஒரு இடத்துல நாம ஜெயிச்சிட மாட்டோமா?
மஞ்சு, ஜெயிக்கிறது தோக்குறது என்ன பொறுத்த வரைக்கும் என் பொண்ணு அவ நினைச்ச மாதிரி பார்த்தி கூட வாழணும். அவ வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா இருக்கணும். அவ்வளவுதான் என்னோட ஆசை.
நான் கூட தான்க்கா ஐஷுவ ஜீவாவுக்கு கட்டி வச்சு மகாராணி மாதிரி வாழ போறான்னு ஆசைப்பட்டேன். அண்ணன் இப்படி தலையில கல்ல தூக்கி போடுன்னு யாருக்கு தெரியும்?
என் பொண்ணுக்கு தான் கொடுத்து வைக்கல, உன் பொண்ணாவது நினைச்ச மாதிரி நினைச்ச புருஷன் கூட சந்தோஷமா வாழட்டும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
இத பாரு மஞ்சு, இதுக்கெல்லாம் பொறுமை மட்டும்தான் முக்கியம்.
ம்,
பொறுமையா இருந்தா நமக்கு ஏத்த சந்தர்ப்பத்தை கண்டிப்பா அந்த கடவுள் கொடுப்பான். நம்மள ஜெயிக்க வச்சிடும் மஞ்சு.
சரிக்கா, நான் இனிமே நம்பிக்கை விட மாட்டேன்.
ம்.
ரம்யா, ரம்யா, இங்க பாரு. ஏய் சாரி ரம்யா. ஏய் இங்க பாரு, இங்க பாரு. என்ன இது சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு? சாரிம்மா, நான் உன்னை அப்படி கேட்டுருக்க கூடாதுதான், அதுக்காக தான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். இங்க பாரு, நான் சத்தியமா வேணும்னு அப்படி கேட்கல, என்னை மன்னிச்சிரு. இங்க பாரு, நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன். ம் ஏய் ஏய் ரம்யா, என்ன பண்ற? இங்க கைய ரம்யா, ஏய் தள்ளு ரம்யா, என்ன பண்ணிட்டு இருக்க?
எனக்கு எதுவுமே வேண்டாம் மாமா. உங்க அன்பு மட்டும் எனக்கு எப்பவுமே போதும். வாழ்க்கை முழுக்க உங்க நிழல்ல இருந்தாலே போதும் மாமா. ஆனா ஒரு நாள் மத்தவங்களுக்காக இந்த மாதிரி சந்தேகப்பட்டு இன்சல்ட் பண்ணாதீங்க.
ஏய் ரம்யா, அதான் சாரி சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன்?
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா மாமா? நான் உங்களை நேசிக்கிற அளவுக்கு காவியா உங்களை நேசிக்கல. உயிர் இருக்கிற வரைக்கும் உன்னை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு உண்மையா இருப்பேன் மாமா. நான் உனக்கு பொருத்தமானவளா இல்ல அந்த காவியா உனக்கு பொருத்தமானவளான்னு காலம் உனக்கு உணர்த்தும். அதை நீ ரியலைஸ் பண்ணுவ மாமா, சத்தியமா சொல்றேன். நான் உன்னை மனசார காதலிச்சது உண்மைதான். அந்த சாமியை நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கும். அந்த நம்பிக்கையில தான் நான் இருக்கேன்.
ஐயோ ரம்யா, போதும் நிறுத்து, இதுக்கு மேல எதுவும் பேசாத. நானே ஏற்கனவே பல குழப்பத்துல இருக்கேன், நீ என்னடா தயவு செஞ்சு எதுவும் பேசாத, போதும் விட்டுரு.
காவ்யா, சாரி டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? எனக்கு எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கு தெரியுமா? என்னன்னு தெரியல, தேவியத்துக்கு உன்னை பிடிக்கல. அந்த தாலி காணாம போன விஷயத்தை வச்சு நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சிடலாம்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க முகத்துல நீ கறி பூசின மாதிரி ஒரு வார்த்தை சொன்ன பாரு, உண்மையிலேயே அந்த செகண்டு எனக்கு ஒரு மாதிரி பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு.
இதுல நீங்க சந்தோஷப்பட என்ன இருக்கு? நான் வேற எந்த காரணத்துக்காகவும் அப்படி பேசல. எனக்கு அத்தையும் மாமாவும் முக்கியம். ஆம், அவங்க ரெண்டு பேரும் தேவி பெரியம்மா முன்னாடி அவமானப்பட்டு நிக்க கூடாதுன்னு தான் நான் அப்படி சொன்னேன். அவ்வளவுதான் என்னோட எண்ணம். அத்தை மாமா தவிர இதுல எனக்கு வேற ஒண்ணுமே இல்லை. நான் எப்பவும் போல இப்பவும் காவியாவா தான் இருக்கேன். கண்டிப்பா காவியா பார்த்திபனா இல்லை. வேற எதுவும் பேச வேண்டியது இருக்கா? ஆக்சுவலா நாளைக்கு எனக்கு இன்ஸ்டிடியூட்ல மார்க் எக்ஸாம் இருக்கு, ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்கு. நான் படிக்கட்டுமா? எனக்கு இந்த வீட்டுல மருமகளா வாழ விருப்பம்தான்.
எனக்கு அத்தையும் மாமாவும் முக்கியம். அவங்க ரெண்டு பேரும் தேவி பெரியம்மா முன்னாடி அவமானப்பட்டு நிற்க கூடாதுன்னு தான் நான் அப்படி சொன்னேன். நான் எப்பவும் போல இப்பவும் காவியாவா தான் இருக்கேன். கண்டிப்பா காவியா பார்த்திபனா இல்லை.
பாத்து சார்.
ஏய் பார்த்தி, டேய் என்னடா என்ன பார்த்தி, பார்த்து வரக்கூடாதா?
சார் சார் பாத்து சார்.
எங்கேயாவது அடிபட்டுருச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன நீங்க வேலையை பாருங்க.
இங்க கை காட்டு,
ஆ சரிங்க சார்.
இல்லடா பரவாயில்ல, ஒன்றும் இல்லை,
காட்டுறா. ஒன்னும் ஆவலே இல்ல.
ஒன்றும் இல்லை,
பார்த்தி, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
என்ன ஆச்சுன்னு சொல்லு பார்த்தி.
ஒரு மாதிரி குழப்பமாவே இருக்கு. என்னால் வேலையில கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
என்ன டிஸ்டர்பா இருக்கு?
என்னத்த சொல்றது, நேற்று நடந்த நீயும் பார்த்தல, காவியா தாலியை தொலைச்சிட்டா. அந்த ஒரே விஷயத்த வச்சு தேவி அத்தை காவியாக்கு என் கூட வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லி காவியாவை நம்ம வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முயற்சி பண்ணாங்க. ஏதோ லக்கு, தாலி கிடைச்சிருச்சு. அத்தையோட பிளானும் ட்ராப் ஆயிடுச்சு. அதனால எல்லாம் சரியாயிடுச்சு. ஆனா நேத்து நான் கேட்டப்போ அருணாச்சலம் மாமாக்கும் பார்வதி அத்தைக்கும் மருமகளா வாழ விருப்பம்னு சொல்லிட்டா. அவ சொன்னது எனக்கு ஒரு விதத்துல சந்தோஷமா இருந்துச்சு. நானும் போய் அவளுக்கு thanks சொன்னேன். ஆனா அவ சொன்ன பதில் எனக்கு ஷாக்கிங்காகவும் அதே சமயத்துல குழப்பமாவும் இருந்துச்சு.
அப்படி என்ன சொன்னா? சொன்னாங்க.
அத்தை முன்னாடி அம்மா அப்பா அவமானப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அப்படி சொன்னாளா. மற்றபடி என் மனசுல எதுவுமே இல்லை. நான் எப்பவும் போல காவியா மட்டும்தான், காவியா பார்த்திபன் இல்லைன்னு சொல்றா. நான் எப்பவும் போலதான் இருக்கேன்னு சொல்றா. டேய், அவ சொன்ன பதிலுக்கு அர்த்தம் என்ன? என்ன அவ ஃபுல்லா ஏத்துக்கிட்டாளா? இந்த இந்த கல்யாணத்துல அவளுக்கு சம்மதமா? ச்சே, எனக்கு ஒண்ணுமே புரியலடா. ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரியுது, அவளுக்கு என்ன பிடிக்கலடா.
ஜீவா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? கல்யாணம் ஆன நாள்ல இருந்து அவளா வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசினதில்ல. அவளை பார்த்து நானா தான் கிட்ட போய் வாலண்டரியா பேசிட்டு இருக்கேன். என்னை எல்லாத்துலயுமே அவாய்ட் பண்றாடா. எனக்கு நல்லா தெரியுது. ஆனா இதெல்லாம் நான் யாருக்கிட்டடா போய் ஷேர் பண்ணிக்க முடியும்? நீயே சொல்லு. அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா எவ்வளவு வேதனைப்படுவாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலடா. இன்னும் எவ்வளவு நாளைக்கு காவியா எப்படி இருக்க போறான்னு எனக்கு தெரியலடா. கடைசியில பார்த்தா எனக்கு என்னமோ அத்தை சொன்னதுதான் நடக்க போதும் பயமா இருக்கு.
டேய் பார்த்தி, என்ன பேசுற நீ?
தேவி அத்தை சொன்ன மாதிரி காவியா என்ன பிடிக்கலன்னு சொல்லி நம்ம வீட்டை வீட்டை விட்டு போயிடுவாலும் பயமா இருக்குடா. என்னால முடியலடா. மனசெல்லாம் ஒரு மாதிரி கனமாவே இருக்கு. இதுல இருந்து நான் எப்படி வெளியே வர போறேன்னே தெரியல. எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. என்னென்னமோ நடக்குது. எப்படியாவது என் வாழ்க்கை சரியாயிடாதுங்கிற ஒரு ஒரு நம்பிக்கையில தான் நான் ஓடிட்டு இருக்கேன். எனக்கு என்ன பண்றதுன்னே புரியலடா. ஜீவா, இந்த விஷயம் அப்பா அம்மாக்கு தெரிய வேணாண்டா. தெரிஞ்சா வருத்தப்படுவாங்க.
ஏய், என்னடி?
கல்யாணம் ஆன நாள்ல இருந்தே அவரு குடிக்கிறாருமா. டேய் என்னடா போன் பண்ண எடுக்க மாட்டேங்கிற? உன்னை அப்படியே விட்டுருவேன் நினைச்சிட்டியா? ஏ இரு, பெரிய இவனா நீ? உனக்கு மட்டும்தான் வலியும் வேதனையும் இருக்குமா? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், குடிச்சிட்டா எல்லாமே மாறிடுமா?